தேசத்துக்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் புதிதாய் நம்மளுடைய தேசத்திலே ஆளுகைக்குள்ளே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நாம் இன்றைக்கு தேவனுக்கு நன்றி செலுத்த போகிறோம். கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்த பிரதம மந்திரிக்காக, எல்லா அமைச்சர்களுக்காக நாம் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கர்த்தர் அவர்களை காப்பாற்றி, அவர்களை போஷித்து, அவர்களை வழி நடத்தும்படியாய் நாம் ஜெபிப்போம். சாலமோனுக்குள்ளே கர்த்தர் கொடுத்த விசேஷித்த ஞானத்தை போல ஆளுகை செய்கிறவர்களுக்குள்ளே கர்த்தர் விசேஷித்த ஞானத்தை கொடுத்து மக்களை சரியாய் நடத்தி செல்கிற கிருபையை தேவன் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, மனாசே தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினது போல இன்றைக்கு ஆளுகை செய்கிறவர்கள் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையாய் இருக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். தாவீது தேவனுக்கு ஏற்ற விதமாய், இருதயத்துக்கு ஏற்ற விதமாய் நடந்து கொண்டது போல ஆளுகை செய்கிற ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு ஏற்ற விதமாய் நடந்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். நேபுகாத்நேச்சர் வானத்துக்கு நேராக தன்னுடைய கண்களை ஏறெடுத்தது போல இன்றைக்கு ஒவ்வொரு ஆளுகை செய்கிறவர்களும் வானத்துக்கு நேராக, தேவனுக்கு நேராக தங்களுடைய கண்களை ஏறெடுத்து எல்லாவற்றிலும் தேவனுடைய ஒத்தாசையை அண்டிக் கொள்ளுகிற கிருபையை தேவன் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். நம்முடைய தேசத்துல ஆளுகை செய்கிற ஒவ்வொருவர் மேலேயும் கர்த்தருடைய அபிஷேகம் ஊற்றப்படும்படியாகவும், கர்த்தருடைய அன்பு ஊற்றப்படும்படியாகவும், கர்த்தருடைய ஞானம் வெளிப்படும்படியாகவும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்க தேசத்துல ஏற்படுத்தி கொடுத்த ஆண்டவரே பிரதம மந்திரிக்காக, எல்லா அமைச்சர்களுக்காக நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிங்க, அவர்களுக்கு தேவையான பலனை தாங்க, அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை தாங்க. கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும். சாலமோனுக்குள்ள ஒரு விசேஷித்த ஞானத்தை வைத்தீங்கல்ல, ஜனங்களை நடத்தி செல்றதுக்குரிய ஞானத்தை கொடுத்தீங்கல்ல, அதே போல ஆளுகை செய்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஞானத்தை தாங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆகாப் தேவனுக்கு முன்பாக தாழ்த்தினது போல, மனாசே தாழ்மையாய் நடந்து கொண்டது போல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள், ஆளுகைக்கு வந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே தாழ்மையாய் நடந்து கொள்கிற கிருபையை கர்த்தர் அருளிச்செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் ஆண்டவரே மனிதர்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு மக்களுக்கும் புரோஜனமாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நல திட்டங்களும் மக்களுக்காக செயல்படுத்துகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆளுகைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய ரத்த கோட்டைகளாய் மூடிக்கொள்ளுங்க. எங்க தேசம் ஆசீர்வதிக்கப்படட்டும். எங்க தேசம் ஆண்டவரே அமைதலுள்ள நாட்களுக்குள்ளாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அந்த கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிரசன்னம் ஆண்டவரே, கர்த்தருடைய வழிநடத்துதல் ஆண்டவரே, கர்த்தருடைய ஞானம் ஆண்டவரே ஆளுகை செய்கிற ஒவ்வொருவர் மேலேயும் இறங்கட்டும். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.